வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அமெரிக்கா, குறிப்பா ட்ரம்ப் நிர்வாகம் நம்ம இந்திய பொருட்கள் மேல திடீர்னு கூடுதல் வரி போட்டிருக்காங்க.
ஆமாம்.
இது ஏன் வந்தது, இதோட பின்னணி என்ன, இதனால என்ன பாதிப்பு வரும், இதுக்கு நம்மகிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட அறிக்கை, ஒரு சிறப்பு செய்தியாளர் கொடுத்த தகவல், அப்புறம் பொருளாதார நிபுணர் சோமவள்ளியப்பனோட பார்வை.
சரி.
இதையெல்லாம் வச்சு இந்த முழு விஷயத்தையும் கொஞ்சம் அலசி பார்க்கலாம். சரியா?
கண்டிப்பா. இது இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம்.
முதல்ல என்னதான் நடந்தது? அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறத ஒரு காரணமா காட்டி, ஏற்கனவே இருக்கிற 25% வரி கூட இன்னொரு 25%, ஆக மொத்தம் 50% வரைக்கும் வரியை ஏத்திட்டதா சொல்றாங்க. இது கொஞ்சம் திடீர்னு வந்த மாதிரி இருக்கே.
ஆமா, இதை எதிர்பார்க்காத ஒண்ணுதான். நீங்க சொன்ன மாதிரி அந்த வெளியுறவுத்துறை அமைச்சக அறிக்கை இது ரொம்ப தெளிவா சொல்லுது. அவங்க இத வருந்தத்தக்கது, நியாயமற்றது அப்படின்னு கொஞ்சம் கடுமையாவே சொல்லியிருக்காங்க.
ஓ,
அந்த அறிக்கையில பாருங்க, 140 கோடி மக்களோட எரிசக்தி தேவைக்காகவும் உலக சந்தை நிலவரத்தை வச்சுந்தான் நாங்க என்ன வாங்குறோம்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டோம்.
சரி.
நாட்டோட நலனை பாதுகாக்க என்ன தேவையோ அந்த நடவடிக்கையை எடுப்போம்னு ரொம்ப உறுதியா இருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இந்தியா தன்னோட இறக்குமதி முடிவுகள் அது சந்தை நிலவரம், நாட்டு நலன்தான் முக்கியம்னு வாதிடுறாங்க.
சரி, இப்போ இந்த 50% வரி இது பொருளாதார ரீதியா என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? குறிப்பா விவசாயம், MSMEன்னு சொல்றோமே, சிறு குறு தொழில் செய்யறவங்க, அப்புறம் ஜவுளித்துறை, இவங்களுக்கு பெரிய அடியா இருக்குமா?
நிச்சயமா நிச்சயமா பெரிய பாதிப்பு இருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, 50% வரி ஏறுனா அமெரிக்க சந்தையில நம்ம பொருட்களோட விலை எங்கேயோ போயிடும்.
ஆமால்ல?
அப்போ அங்க நம்ம பொருட்களுக்கான தேவை அது குறைய வாய்ப்பு இருக்கு.
ஓ, அப்ப நம்ம ஏற்றுமதி.
ஆமா, ஏற்றுமதி குறையும். இது நேரடியா நம்ம வர்த்தகத்தை பாதிக்கும். அப்புறம் முக்கியமா நீங்க சொன்ன அந்த MSME, ஜவுளி மாதிரி துறைகள்ல அங்க வேலை செய்யறவங்க அதிகம் இல்லையா?
ஆமா.
அங்க வேலை இழப்புக்கு கூட இது ஒரு காரணமா அமையலாம். அதனாலதான் இந்திய அரசு இதை ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க.
அப்போ நீங்க கொடுத்த சோமவள்ளியப்பனோட கருத்து என்ன சொல்லுது இத பத்தி?
அவர் பார்வை ரொம்ப முக்கியம் இங்க. அவர் சொல்ற மாதிரி இவ்ளோ பெரிய வரி விதிப்பு 50%லாம் வச்சுக்கிட்டு ஒரு பொருளை லாபமா ஏற்றுமதி பண்றதுங்கிறது அது கிட்டத்தட்ட நடக்காத காரியம்.
சரி, இப்போ கொஞ்சம் அரசியல் பக்கமும் வருவோம். சோமவள்ளியப்பன் பார்வையில ட்ரம்ப் இந்தியா தன்னை மதிக்கலன்னு நினைக்கிறதா, அவரோட ஸ்டைல் கொஞ்சம் எடுத்தேன் கவிழ்த்தேன் மாதிரி இருக்கணும், இது வெறும் வர்த்தகம் இல்ல, ஒரு அரசியல் விளையாட்டுன்னு சொல்றதா குறிப்பு இருக்கு.
ஆமா.
அப்புறம் இந்த பிரிக்ஸ் நாடுகள் மேல ட்ரம்ப்புக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறதாவும் சொல்றாங்க.
ஆமா, வள்ளியப்பன் சொல்றது சரிதான். இது வெறும் வர்த்தக விதிமீறல் பிரச்சனை இல்ல. இது ஒரு மாதிரி புவிசார் அரசியல் அழுத்தமா மாறிடுச்சு. ரஷ்யா, சீனா கூட இந்தியாவுக்கு இருக்கிற உறவு அது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் உறுத்தலா இருக்கலாம்.
ஓஹோ.
குறிப்பா அந்த ரஷ்யா எண்ணெய் விவகாரம், இது ட்ரம்ப் நிர்வாகத்தோட நேரடி எச்சரிக்கையை மீறுற மாதிரி அவங்க பாக்குறாங்க.
அதோட இந்த பிரிக்ஸ் மாநாடு வேற வருது இல்லையா, அதுவும் இந்த சூழல்ல கொஞ்சம் முக்கியத்துவம் பெறுது.
அப்போ ட்ரம்ப் இத ஒரு பவர் பிளே மாதிரி பாக்குறாரா?
ஆமா, வள்ளியப்பன் சொல்றதும் அதுதான். இத தன்னோட அதிகாரத்துக்கு விட்ட சவாலா ட்ரம்ப் பார்க்க வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு இந்தியா சும்மா இருக்குமா? இல்ல பதிலடி ஏதாவது இருக்குமா?
வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு எதுவும் அதிகாரப்பூர்வமா சொல்லல. ஆனா சில வல்லுநர்கள் சொல்ற மாதிரி இந்தியால நல்லா லாபம் பாக்குற பெரிய அமெரிக்க டெக் கம்பெனிகள், கூகுள், ஃபேஸ்புக் மாதிரி, அவங்க மேல இந்தியா ஒரு டிஜிட்டல் வரி போடலாம்.
ஆமா.
அதாவது இங்க சம்பாதிக்கிற வருமானத்துல ஒரு பங்கு வரியா கேட்கலாம்.
அப்படியா?
ஆனா இது ஒரு பதிலுக்கு பதில் நடவடிக்கை மாதிரி ஆயிடும். ரெண்டு பக்கமும் பாதிப்பு தொடரும். இன்னொன்னு, வரிய கடைசியில அமெரிக்க மக்கள் தான் செலுத்துவாங்கனாலும் வியாபாரம் குறைஞ்சா நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு தான் உண்மையான அடி விழும்.
இப்போ அடுத்தது என்ன? இந்திய அரசு லெவல்ல மீட்டிங்ஸ் போகுது, பிரதமர் அலுவலகம் வரைக்கும் பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆலோசனைகள் தீவிரமா நடக்குது.
அப்ப என்ன முடிவு எடுக்கலாம்?
இது அமெரிக்காவோட அழுத்தத்துக்கும் இந்தியாவோட தேசிய நலன், எரிசக்தி தேவை, சுதந்திரமான கொள்கை, இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற ஒரு இழுபறி. இந்தியா இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்னு பார்க்கணும். பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்க பாப்பாங்களா இல்ல பதிலடி கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆமா, ஒண்ணு நிச்சயம், தன்னோட நலனை விட்டு கொடுக்காம அதே சமயம் ஒரு பெரிய வர்த்தக போரையும் தவிர்க்க தான் இந்தியா முயற்சி பண்ணும்.
ஆக மொத்தம் நீங்க கொடுத்த இந்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது அமெரிக்காவோட இந்த அதிரடி வரி விதிப்பு, அதுக்கு இந்தியாவோட கடுமையான எதிர்ப்பு, இதனால நம்ம பொருளாதாரம், குறிப்பா MSME, விவசாயம் மேல இருக்கிற பயம், பின்னணியில இருக்கிற அரசியல் கணக்குகள், ரஷ்யா, பிரிக்ஸ் மாதிரி விஷயங்கள், அப்புறம் இந்தியா எடுக்க வாய்ப்புள்ள பதிலடி நடவடிக்கைகள்னு இதுல பல சிக்கல்கள் இருக்கு.
ஆமா. ஆமா. சரி, இந்த அலசலோட இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இது மாதிரி வர்த்தக பிரச்சனைகள் சில சமயம் தனிப்பட்ட அரசியல்வாதிகளோட ஈகோவால கூட ரொம்ப சீரியஸா ஆகுது இல்லையா?
ஆமால்ல.
அப்படி இருக்கும்போது அமெரிக்கா மாதிரி பெரிய நாடுகளை ஏதோ ஒரு வகையில சார்ந்து இருக்கிற இந்தியா மாதிரி நாடுகள் தங்களோட இறையாண்மையையும் சுதந்திரத்தையும் எப்படி காப்பாத்திக்கிறது? அதே சமயம் இந்த மாதிரி பொருளாதார தாக்குதல்களையும் எப்படி சமாளிக்கிறது? இது ஒரு பெரிய சவால் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நண்பர்களுக்கு வணக்கம். AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க elamaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நன்றி.